அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன்.
நல்லா இருக்கீங்களா?
ஓகே தானே?
புலமா? ஆ, அன்பு ஊடக நண்பர்களுக்கு சந் வணக்கம். இன்று சென்னையில் செய்தியாளர்கள் சந்திப்பில் தமிழக முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு ஸ்டாலின் அவர்களை ஊடக நண்பர்கள் அதானியை உங்கள் இல்லத்தில் ரகசியமாக சந்திப்பின் என்ன நோக்கம் என்று மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் கேட்டிருந்தாரே என்ற கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு பதில் அளித்த முதலமைச்சர் அவர்கள், அவருக்கு வேலை எதுவும் கிடையாது, தினம் அறிக்கை தான் விட்டுட்டு இருப்பாரு, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல தேவையில்லை என்று கோபத்துடன் பதில் அளித்து சென்று விட்டார் முதலமைச்சர் அவர்கள். இது கண்டிக்கத்தக்கது. இன்று இந்தியாவிலே ஒரு மூத்த அரசியல் தலைவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள். எங்கள் ஐயாவுக்கு வயது எண்பத்தி ஆறு. இன்று இந்திய அளவிலே பிரதமர் மோடியால் போற்றப்பட்டு இந்தியாவில் உள்ள அத்துணை தலைவர்களும் ஐயாவை மதிக்கின்ற இந்த சூழலில் ஒரு முதலமைச்சர் இவ்வளவு ஆணவத்துடன் பேசுவது அந்த பதவிக்கு அழகு கிடையாது. எங்கள் ஐயா அவர்கள் என்ன கேள்வி கேட்டார், அதில் என்ன தவறு? கௌதம் அதானியை உங்கள் இல்லத்தில் எதற்கு நீங்கள் ரகசியமாக சந்தித்தீர்கள் என்று கேட்டார். இது என்ன தப்பு இருக்கிறது?
எதிர்கட்சிகள் கேள்வி கேட்பது எங்களுடைய உரிமை. பதவியில் இருப்பவர்கள் பதில் சொல்வது உங்களுடைய கடமை. அதை விட்டுவிட்டு எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இருக்கின்றார் முதலமைச்சர் அவர்கள். இது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. மருத்துவர் ஐயா அவர்கள் இல்லை என்றால் உங்கள் தந்தை இரண்டாயிரத்தி ஆறிலே முதலமைச்சராக இருந்திருக்க முடியாது. மைனாரிட்டி அரசு என்று ஜெயலலிதா அவர்களால் தொடர்ந்து விமர்சனம் செய்த அந்த காலத்திலே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்கள் தந்தைக்கு நாங்கள் முழு ஆதரவு கொடுத்தோம். அதனால் தான் ஐந்து ஆண்டு காலம் உங்கள் தந்தை முதலமைச்சராக இருந்தார். உங்களையும் துணை முதலமைச்சராக ஆக்கினார். எங்கள் மருத்துவர் ஐயா இல்லை என்றால் உங்களுடைய தந்தை கலைஞர் அவர்கள் இன்று மரீனா கடற்கரையிலே அடக்கம் செய்திருக்க மாட்டார்கள். மணிமண்டபம் அங்கு வந்திருக்காது. மருத்துவர் ஐயாவால் தான் நாங்கள் போட்ட வழக்கு அன்று இரவு நாங்கள் அதை திருப்பி பெற்றோம். அதனால் தான் அந்த வழக்கு நடந்து நீதிபதி கலைஞர் அவர்களை மரீனா கடற்கரை அடக்கம் செய்யலாம் என்று தீர்ப்பு கொடுத்தார். எங்கள் ஐயா மட்டும் அன்று முடியாது என்று சொன்னால் இன்று கலைஞர் அவர்கள் மரீனா கடற்கரையில் அடக்கம் செய்திருக்க மாட்டார்கள். இப்படியெல்லாம் இருந்து எங்கள் ஐயாவை ஒரு மூத்த அரசியல்வாதி, எண்பத்தாறு வயது, இன்று தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவுக்கு ஆறு இடஒதுக்கீடுகளை பெற்று தந்த ஒரு சமூக சீர்திருத்தவாதி, இது சோசியல் ரிஃபார்மிஸ்ட். அவரை பார்த்து அவருக்கு வேலை இல்லைன்னு சொல்றது எவ்வளவு ஆணவம் அது. உங்கள் தந்தையிடம் நீங்க என்ன எந்த பாடம் கத்துக்கல. முதலமைச்சர் அவர்கள் அவர் தந்தைகிட்ட எந்த பாடமும் கத்துக்கல. கலைஞர் அவர்கள் காலத்துல தைலாபுரம் தோட்டத்திலிருந்து தைலம் வருகிறது, என் தலைவலிக்கு வருகிறது என்றெல்லாம் சொல்லிய கலைஞர் அவர்கள் தினம் அறிக்கை விடுறதுன்னா அறிக்கை இது வந்து எங்களுடைய யோசனைகள். அறிக்கை விடுவது எங்களுடைய கடமை, எங்கள் உரிமை, எங்களுடைய கடமை. ஏன் அறிக்கை விடுறோம்? தமிழ்நாடு மக்கள் நலம் பெற வேண்டும், தமிழ்நாடு வளர்ச்சி பெற வேண்டும் என்ற காரணத்தால் தான் அறிக்கை விடுகின்றோம். அது நல்ல யோசனைகளாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாங்க என்ன கேட்டோம்? ஏன் அதானி வந்தார், உங்களை சந்திச்சாரு? அது என்ன அதிகாரப்பூர்வமான சந்திப்பா இல்ல தனிப்பட்ட சந்திப்பா? அதுல ஏன் வீட்டிலேயே அந்த சந்திப்பு நடந்தது? அமெரிக்காவில தமிழ்நாடு மானம் கப்பலேறி போயிட்டு இருக்கு. அமெரிக்கா நீதிமன்றத்தில் அதானி குழுமம் இந்தியாவில் உள்ள அரசியல் தலைவர்களுக்கு, அதுவும் குறிப்பாக ஆறு ஐந்து மாநிலங்களில் தமிழ்நாடு, தெலுங்கா, ஆந்திரா, ஒரிசா, சத்தீஸ்கர், ஜம்மு காஷ்மீர், இந்த ஐந்து மாநிலங்களில் உள்ள அதிகாரிகள் அரசியல்வாதிகளுக்கு கையூட்டு, அதாவது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கையூட்டு கொடுத்ததாக அமெரிக்கா நீதிமன்றத்திலே ஒரு குற்றச்சாட்டு.
அப்போ அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது முதலமைச்சருடைய கடமை. அது அதை விட்டுட்டு அமைச்சர் பதில் சொல்வார்னா, அதானி அவர்கள் உங்களை உங்கள் இல்லத்தில் சந்திப்பதற்கு அமைச்சர் எதுக்கு பதில் சொல்லணும்? உங்களை நீங்க சொல்ல வேண்டியதானே. இது ஒரு சாதாரண ஒரு கேள்வி. உங்கள் மடியில கனம் இல்லைன்னா நீங்க பதில் சொல்லிட்டு போங்க. உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு பதட்டம் உங்களுக்கு? ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழல் குற்றச்சாட்டு அமெரிக்காவில, அதுவும் அங்க அமெரிக்காவில அங்க எஃப் பி ஐ எல்லாம் விசாரணை பண்ணிட்டு தான் அதை தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு தமிழ்நாடு பேர் அடிபட்டு இருக்கு. அதுக்கு ஐயா என்ன கேட்டிருக்காரு, விசாரணை நடத்துங்கன்னு சொல்றாரு. தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் பேர் அங்கே அடிபடுது, கையூட்டு வாங்கியிருக்கிறாங்கன்னு. அதுக்கு விசாரணை வைங்க. நீங்க நேர்மையா நியாயமா இருந்தீங்கன்னா நீங்க விசாரணை வை, யார் அதுல கையூட்டு வாங்கியிருக்காங்க, யார் வாங்கி பண்ணிருக்கிறான்னு செய்யுங்க. உண்மை வெளியில வரணும். இது உங்களுடைய கடமை. அது அதை விட்டுட்டு அவருக்கு வேலை இல்லைன்னா என்ன பதில் அது? ஒரு முதலமைச்சர்கிட்ட இவ்வளவு ஒரு பதில் யாருமே எதிர்பார்க்கல, நாங்க எதுவும் எதிர்பார்க்கல. இன்னைக்கு ஐயா இல்லைன்னா, இன்னைக்கு நம்ம இந்தியாவில தமிழ்நாட்டுல ஆறு இடஒதுக்கீடு வந்திருக்காது. ஐயா இல்லைன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தோரு மதுக்கடைகளே மூடப்பட்டிருக்கிறது. இந்த மது ஒழிப்பு இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளும் மது ஒழிப்பு கொள்கையை கொள்கை ரீதியில ஏற்றுக்கொண்டது எங்களுடைய மருத்துவர் ஐயாவால் தான். எனக்கு பதவி வேண்டாம், பொறுப்பு வேண்டாம், சட்டமன்றம் நாடாளுமன்றம் நான் போக மாட்டேன்னு இன்னைக்கு ஒரு சமூக சீர்திருத்தவாதியாக எண்பத்தாறு வயதிலே வாழ்ந்து கொண்டு போராளியாக இருக்கின்றார். அவரை பார்த்து கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கின்ற முதலமைச்சர், இது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. முதலமைச்சர் அவர்கள் முதலில் ஐயாவுக்கு வருத்தம் தெரிவிக்கணும், இல்ல மன்னிப்பு கேட்கணும், இல்ல எங்க தொண்டர்களுடைய உணர்வை கட்டுப்படுத்த முடியாது. இது எவ்வளவு யோசனைகளை, நல்ல யோசனைகளை நாங்கள் தொடர்ந்து அன்றாடம் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இது தமிழ்நாட்டின் வளர்ச்சி, இந்தியாவின் வளர்ச்சிக்காக. தமிழ்நாடு இன்னைக்கு பாத்தீங்கன்னா குடியார நாடா தமிழ்நாடு மாறிடுச்சு. தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருபது இருபத்தி ரெண்டு வயது உள்ள இளைஞர்கள் அன்றைக்கு மது குடிக்காம இருக்க முடியாத ஒரு சூழல் இன்று தமிழ்நாட்டில் இருக்கு. அதுதான் திராவிட மாடல். இருபத்தி ரெண்டு வயதுல மது குடிக்க முடியாத ஒரு சூழலில் நீ தமிழ்நாடு இளைஞர்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் திராவிட மாடல் நீங்க கொண்டு வந்ததுதான். தமிழ்நாடு பேரு கஞ்சா கஞ்சா நாடா மாறிடுச்சு. எந்த தெருவிலையும் எங்க பள்ளிக்கூடத்திலையும் எந்த கல்லூரியிலையும் பார்த்தா கஞ்சா வித்துட்டு இருக்கிறாங்க. அவ்வளவு போதையில தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. ஊழல் எல்லாம் இப்படி ஊறி இருக்கிறது. இந்த முன்னேற்றம் எதுவுமே கிடையாது. வசனம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. முதலமைச்சர் அவர்களே, பக்குவமா இருங்க. உங்க தந்தையை போன்று பக்குவமா கத்துக்குங்க. இது நான் சொல்லி நீங்க கத்துக்கணும்னு அவசியம் கிடையாது.
அது உங்களுக்குள்ள இருக்கணும். அது இந்த பொறுப்புல நீங்க வந்திருக்கிறீங்க. ஒரு முதலமைச்சர் பொறுப்புனா அங்க ஒரு கவனமா பக்குவமா கையாள வேணும். கோவப்படக்கூடாது, பதட்டப்படக்கூடாது. யாரு எதிர்கட்சியில் கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லணும். அது உங்களுடைய கடமை. அந்த பொறுப்புல நீங்க இருக்கிறீங்க. நீங்க அதை விட்டுட்டு அவமானப்படுத்துவது உங்கள் வேலையே கிடையாது. அது நிச்சயமாக அது அது நீங்கள் செய்யக்கூடாது. அதுக்கு மீண்டும் நான் சொல்றேன், எங்களோட மூத்த மருத்துவர் ஐயா அவர்களை அவமானப்படுத்திய முதலமைச்சர் அவர்கள் வருத்தம் தெரிவிக்கணும், மன்னிப்பு கேட்கணும். இது குறைஞ்சபட்சம் அவர்கிட்ட நாங்க எதிர்பார்க்கிறோம்.
அரை நூற்றாண்டு கால அரசியலில் பாமகவோட அறிக்கைகளுக்கு என்றைக்குமே அரசு, எந்த அரசாக இருந்தாலுமே ஒரு நடவடிக்கை இருக்கும், உடனடி நடவடிக்கை இருக்கும். இப்போது இந்த காலத்தில் அந்த அறிக்கைக்கு வந்துட்டு இவ்வளவுமான ஒரு ஒரு முதிர்ச்சியற்ற பதிலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதோட எதிர்வினை எந்த அளவுக்கு இருக்கும்?
இது எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில் இருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு ஐயா அவர்களை வந்து எல்லா கட்சியிலும் ஏத்துக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில ஐயா ஈடுபட்டு ஒரு போராளியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு ஐயா இன்னைக்கு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இருக்கின்ற முதலமைச்சர் அதை எங்களால் மட்டுமில்லை, எங்கள் தொண்டர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எங்கள் தொண்டர்கள் தொண்டர்கள் எல்லாம் இன்னைக்கு கொந்தளிப்பாக இருக்கின்றார்கள். ஏன்னா இவர் வந்து ரஷ்யா முன்னாள் அதிபர் சர்வாதிகாரி ஸ்டாலின் கிடையாது, தமிழ்நாட்டின் முதலமைச்சர், மக்களால் தேர்வு செய்யப்பட்ட முதலமைச்சர் அவர்கள். இன்னைக்கு தமிழ்நாடு பேரு இன்னைக்கு அதுல கெட்டு போயிட்டு, அதாவது தமிழ்நாடு பேர் இன்னைக்கு அடி அமெரிக்காவிலே ஊழல் குற்றச்சாட்டில் அடிபட்டிருக்கிறது என்றால் முதலமைச்சருடைய கடமை அதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்ற கடமை அது. அதை விட்டுட்டு தலைவர்களை, அரசியல் தலைவர்களை அவமானப்படுத்திக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் நிச்சயமாக இது ஒரு முதலமைச்சருக்கு நன்கு கிடையாது. சரி, நன்றி நன்றி. இங்கிலீஷ்லயா? ஓகே.